Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு தபால் அலுவலகம், தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட்டு டைப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது டெம்பரரி பேசிஸில் வேலைக்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு. இந்த போஸ்டிங் பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜிடிஎஸ். ஜிடிஎஸ்னால் கிராமின் டக் சேவாக் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங்க்கு ஆள் எடுக்கிறாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா டென்த்து பாஸ் பண்ணவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The applicant should have studied the local language, Tamil language. தமிழ்நாட்டில் தமிழ் லாங்குவேஜை எடுத்து படித்தவங்க இது விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர டென்த்து குவாலிஃபிகேஷனில் உள்ள சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா knowledge of computer and knowledge of cycling. கம்ப்யூட்டரை பற்றி ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கணும் மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு மினிமம் பதினெட்டுலேருந்து மேக்சிமம் நாற்பது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்ளிகன்ட்னா நோ ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. கடைசியாக எக்ஸர்வீஸ்மேன் கேண்டிடேட்டுக்கு இதுக்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் என்ன அப்படின்னா பிபிஎம் அந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு மாத சம்பளம் பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏபிபிஎம் அல்லது தக் சேவாக் அந்த அவங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா எத்தனை பேர் விண்ணப்பிக்கிறாங்களோ அந்த விண்ணப்பிக்கிறவங்களில் மெரிட் லிஸ்ட் ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலயமா டைரெக்டாக போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அது அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்கள், S T, S C, trans women, P W, physically challenge கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் ஃபீஸுங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் அப்ளிகண்ட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆன்லைன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறவங்க உங்களுடைய செல் நம்பர், மெயில் ஐடி எடுத்துகிட்டு போயிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களோட செல்லுக்கு செல் நம்பர் அடித்தோன்னே செல்லுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்ட்ரி பண்ணோம். அதுக்கு அடுத்தது மெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ண முடியும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.